இனிய உறவுகளுக்கு வணக்கம். கிட்னி திருட்டு ஏழை விசைத்தறி நெசவாளர்கள்ட்ட போய் நம்ம தமிழ்நாட்டில் ஈரோடு, நாமக்கல், குமாரமங்கலம், பள்ளிபாளையம் இந்த பகுதியில் இருக்கிற விசைத்தறி நெசவாளர்கள்ட்ட போய் ஒரு கும்பல் வந்து அவர்களை நயவஞ்சமாக ஏமாற்றி ஏமாற்றி உங்களுக்கு இவ்வளோ பெரிய வறுமை இருக்கா, நாம கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த மக்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே நிறைய பேர்கிட்ட வந்து கிட்னியை திருடி இருக்காங்க. அழகழகா காட்டன்ல வந்து நம்ம நெஞ்சு கொடுக்குற நெசவாளர்களை இன்ன வரைக்கும் நம்ம வந்து வறுமையிலே வச்சிருக்கோங்கிறது நம்மளுடைய தமிழகத்தின் சாபக்கேடு. மொத்தத்தில் இந்த விசைத்தறி நெசவாளர்கள் வந்து கடன் அதிகமா இருக்கும்போது ஒரு கும்பல் வந்து அவர்களை போய் அணுகுறாங்க. அணுகி ஒரு ஒரு வீட்டுக்கா போய் ஒரு பிரெயின் வாஷ் நடக்குது. என்ன பிரெயின் வாஷ்னா, உங்களுக்கு இவ்வளவு கடன் இருக்குல்ல, நீங்க எவ்வளவு நாளத்துக்கு தான் பத்திரத்தை அடக வச்சு, நகை அடக வச்சு, வீட்டை அடக வச்சு, எல்லாத்தையும் அடக வச்சு இன்னும் வரைக்கும் நீங்க வந்து கடன் அடைக்க முடியாம திணறிட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல ஐடியா இருக்கு. ஈரோடு நாமக்கல்ல பவர் லூம்ல டையிங் யூனிட்ல வேலை செஞ்ச கூலி தொழிலாளர்கள் அவ்வளவு வந்து வறுமையில ஆரோக்கியம் இல்லாம இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நீங்க இந்த கிட்னியை கொடுத்துருங்க, இதை வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஒரு கிட்னியோடய நீங்க நல்லபடியா உயிரோட இருக்கலாம், பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவோம். அவர்கள் வந்து சரி ஐந்து லட்சம் ரூபாய் மொத்தமா நமக்கு யார் தருவா, கிட்னியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவிகளாய் அப்பாவிகளாய் அந்த ஏழை மக்களை வந்து தன்னுடைய கிட்னியை வந்து கொடுக்கறதுக்காக பண்ணியிருக்காங்க. இதற்கு ஒரு மூளையாக பின்புலமாக செயல்பட்டதுங்கிறது திமுகவை சேர்ந்த திராவிட ஆனந்தன். இந்த ஆனந்தன் வந்து பக்காவா கிரிமினலா பிளான் போட்டு பின்னணி ஒர்க்கை வந்து அழகா பண்ணியிருக்காரு. அதாவது என்னன்னா, யார்கிட்ட நம்ம வந்து அந்த கிட்னியை விற்க போறோமோ அவங்க கிட்ட இருந்து கரெக்டா டாக்குமெண்ட், எந்த ஏழை கிட்ட இருந்து கிட்னியை பிடுங்குறோமோ அவங்க கிட்ட இருந்து நாளைக்கு பின்னால வில்லங்கம் வராம பக்கா டாக்குமெண்ட், இதை நான் உணர்வோட தான் கொடுத்தேன், பின்னால நான் கேட்க மாட்டேன், இதுக்கும் வந்து எந்த தகவல் யாரும் என்ன வற்புறுத்தல, இப்படிலாம் வந்து அந்த அப்பாவி ஏழையை வந்து கையெழுத்து போட வச்சு அதுக்கான டாக்குமெண்ட் வாங்குற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இவர் ரொம்ப ஹெல்த்தியான பர்சன் கிட்ட இருந்து வாங்குறோம், அது வந்து ஒரு முறையா வேற ஒருத்தங்களுக்கு உறவினர்களுக்கு கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் எல்லா பேக்ரவுண்ட் ஒர்க்கை பக்காவா, அதாவது நான் என்ன சொல்றதுன்னு உண்மையாலுமே தெரியல. இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் டிஎம்கே பண்றதுக்கு வந்து அதுக்கு மேலே எவனாவது கேள்வி கேட்டால் உடனே அவனுடைய தொழிலை கெடுத்துறது, அவனுடைய கேரக்டர் ஸ்பாயில் பண்றது, லாக்அப்ல கொண்டு போய் விசாரணை கொண்டு போய் அடிச்சே கொல்றது. சரி, அப்படிதான் பார்த்தாலுமே இந்த கிட்னி எங்கெங்கெல்லாம் போயிருக்கு, கேரளால நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க, அரபு நாடுகள், இப்படி வந்து பெரிய பெரிய பணக்காரன் அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு வந்து கிட்னி சரியில்லைங்கும் போது எனக்கு கிட்னி வாங்கி கொடுத்தா நான் ஐம்பது லட்சம் தரேன், இருபத்தஞ்சு லட்சம் தரேன்னு சொல்லிட்டு, ஏன்னா கிட்னி போயிடுச்சுன்னா டயாலிசிஸ் பண்றது அந்த கொடுமைகள்லாம் பயந்து ஒரு பணக்காரர்கள் எவ்வளவு நாளும் பணத்தை தரக்கு ரெடியா இருக்காங்க. என்ன நடந்ததுன்னா, அவர்களிடம் வந்து ஒரு கிட்னி வேணுமா, இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் சொல்லி அவர்களிடம் ஒரு தொகை பேச வேண்டியது. இந்த கிட்னி வந்து யார் கொடுக்குறாங்களோ அந்த ஏழையிடம் உனக்கு அஞ்சு லட்சம் தராங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து ஆட்டை போடுறது. இதற்கு வந்து யார் யாருக்கு கமிஷன், இங்க வந்து இடை தரகராக வந்து இந்த ஏழை மக்களை ஏமாத்துறவனுக்கு, அதுக்கு மேல இருக்கிறவனுக்கு, ஆளை புடிச்சிட்டு வரவனுக்கு, இதுக்கு இந்த கிட்னி திருட்டை வந்து மிக பத்திரமாக லீகலா பிரச்சனை வராம செய்து கொடுக்கிற தனியார் மருத்துவமனைக்கு, அந்த தனியார் மருத்துவமனை பேர் வந்து நான் சொல்ல விரும்பல, கேவலமா இருக்கு. ஒரு மருத்துவமனை இப்படிதான் செய்யறதா? கிட்னி கேர் சென்டர்னு வேற அவங்களுக்கு பேரு, நம்ம கிட்னியை பாதுகாக்கக்கூடிய சென்டர்னு பேர் வச்சிருக்காங்க, பாத்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்மளுடைய திமுக ஆளும் கட்சியை சேர்ந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்தா ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பண்ணுவாங்க, அதிரடியா ஹாஸ்பிட்டல் வந்து நடவடிக்கை எடுத்து எத்தனை பேர் இதற்கு பின்பலமாக செயல்பட்டு ஏழை மக்களை ஏமாத்தினாங்களோ அவங்க மேலெல்லாம் அதிரடியா அரெஸ்ட் பண்ணி அவர்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுத்து இந்த கிட்னியை இழந்து தவிக்கிற ஏழை மக்களுக்கு என்ன பரிகாரமோ, நீ அஞ்சு லட்சம் இல்ல இருந்தா உனக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், இந்த மீதி இருக்கிற ஒரு கிட்னியை நல்லா பாத்துக்கோ, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் பண்ணியிருந்தா செய்த பாவத்திற்கு ஒரு பரிகாரம் கிடைச்சிருக்கும். ஆனா அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, நடந்தது திருட்டெல்லாம் கிடையாதுங்க, இது ஒரு முறைகேடு அப்படின்னு இருக்காரு. இதுக்கு பேர் திருட்டு இல்ல, ஏமாத்தி பிரெயின் வாஷ் பண்ணி கிட்னியை பண்ண திருட்டு இல்லையா. இன்னொரு விஷயம், என் அன்பு உறவுகள் விசைத்தறி நெசவாளர்களுக்கும் கூலி தொழிலாளருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, கிட்னினா உங்களுக்கு நிறைய பேர் பிரெயின் வாஷ் பண்ணிருப்பாங்க, ரெண்டு கிட்னி இருக்கு, ஒண்ணு கொடுத்தா ஒண்ணும் தப்பு இல்லை அப்படின்னு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இறைவன் நமக்கு ஒரு பொருளை கொடுத்தா சும்மாலாம் தமாஸ் கொடுக்கல. இப்ப ரெண்டு கை வச்சிருக்காங்க, ஏன் ஒரு கை வச்சுட்டே நம்ம கடைசி வரைக்கும் வாழ முடியும், உண்மைதானே? அப்ப வந்து ஒரு கையை கொடுத்துருங்க, ஒரு கையிலே வாழ முடியும்னு சொல்லலாம். ரெண்டு கண் இருக்கு, ஒன்னை புடுங்கி கொடுத்துருங்க, ஒன்னை வச்சுட்டே நம்ம பார்க்க முடியும், இது உண்மைதான். இறைவன் வந்து இரண்டு இரண்டு இரண்டுன்னு எதுக்கு கொடுத்தாலும் அந்த இரண்டுக்கும் வேலை இருக்கு. அதிலும் குறிப்பா இந்த கையை விட கண்ணை விட மிக முக்கியமான ஒரு பார்ட்டுங்கிறது கிட்னி. எத்தனை பேர் கிட்னியில வந்து டயாலிசிஸ் பண்ணி இறந்து போனவங்களை நீங்க பாக்குறீங்க. அப்ப இறைவன் வந்து உங்களுக்கு ரெண்டு கிட்னி கொடுத்திருக்காரு. நீங்க ஒரு பணக்கார மாதிரி கிட்னியை பத்திரமா வச்சுக்கிறேன், டெய்லி ஒரு ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், மாதுளம் ஜூஸ் குடிக்க முடியுமா? முடியாது. நம்மளே ஒரு பழைய சோறு, ஒரு பருப்பு குழம்பு, ஒரு பொரியல், இந்த மாதிரி எளிமையாக சாப்பிடக்கூடியவங்க. அப்ப நமக்கு அந்த ரெண்டு கிட்னி எவ்வளவு முக்கியமானது. நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு சோறு போடுறதுங்கிறது நம்மளுடைய உழைப்பு, கை காலு. உங்க பொண்டாட்டி கிட்னி கொடுத்துட்டீங்க, அவ நல்லா இருந்தா தானே உங்களுக்கு நல்லது. உங்க புருஷனோட கிட்னியை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் நல்லா இருந்தா தானே உங்களுக்கு நல்லது. தற்கொலை இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. உடல் உறுப்புகளை எடுத்து கொடுக்கறது மாதிரி ஒரு முட்டாள்தனம் கிடையாது. எது எப்படி இருந்தாலும் இந்த கயவர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஏழைகளுடைய வாழ்க்கையில விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. சரி, இனிமே என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க, என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் இன்னைக்கே சொல்லிடுறேன். எல்லாம் ஆக்ஷன் எடுத்துட்டோம், நோட்டீஸ் அனுப்பிட்டோம், நடவடிக்கை எடுத்துட்டோம், கொஞ்சம் கண் துடைப்பு. எந்த ஆஸ்பத்திரி இந்த வேலையை பண்ணாங்களோ அந்த ஆஸ்பத்திரிக்கு நாலு போலீஸ் வர மாதிரி ஒரு என்கொயரி நடத்துற மாதிரிலாம் பண்ணுவாங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த கண் துடைப்பு பண்ணிட்டு அதுக்கடுத்தது என்ன ஆக்ஷன் எடுப்பாங்கன்னா, அடுத்தது வந்து நம்மளுடைய மு க ஸ்டாலின் ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்குற மாதிரி எல்லா விளம்பரங்கள் வரும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கன்னி பூஜை பண்றேன், அவர்களுக்கு அந்த பூஜை பண்றேன்னு துர்கா ஸ்டாலின் கிளம்பிறங்குவாங்க. மூணாவதா பத்து பாட்டிங்களை நிக்க வச்சு அவங்களுக்கு நான் வந்து அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவ்வளவு நடந்து முடிந்த கொடுமைகளை திசை திருப்பறக்கு அவர்களுடைய பொய் விளம்பரங்களை சொல்றதுக்கு ஏகப்பட்ட ஊடகங்கள் இருக்கு. நியூஸ் பேப்பரை பார்த்தா அவங்க தான் போட்டோல வருவாங்க. ரோட்ல இருக்கக்கூடிய போக்குவரத்து தூண்கள், செவர்கள் எல்லாம் விளம்பரம். தமிழக மக்கள் நம்பிட்டே இருங்க. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. எது எப்படியோ விசைத்தறி தொழிலாளர்களின் கிட்னியை புடுங்கினதெல்லாம் மறக்க முடியாத ஒரு பாவம். இந்த பாவத்துக்கெல்லாம் நீங்க எப்படி பரிகாரம் செய்ய போறீங்கன்னு தெரியல. என்றாலும் இந்த கிட்னியை பறி கொடுத்து தவிக்கிற என்னுடைய அன்பு விசைத்தறி நெசவாளர்கள், கைவினை கலைஞர்கள், ஏன்னா கிட்னியை கொடுத்துட்டீங்கன்னா இனி ஒரு கிட்னியாவது நீங்க பத்திரமா வச்சுக்கணும்னா சில ஜூசஸ் நான் சொல்றது குடிங்க. வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ், சொரக்காய் ஜூஸ், தர்பூசணி ஜூஸ், வெள்ளரிக்காய் ஜூஸ், இதெல்லாம் வந்து கிட்னிக்கு மிகச்சிறந்த நல்ல ஜூஸ். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ்ல கொஞ்சம் மிளகு கலந்து குடிங்க, உங்களுக்கு அந்த சளி பிடிக்காது. அது வந்து மிக முக்கியமான நம்பர் ஒன் ஜூஸ் கிட்னிக்கு. ரெகுலரா ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் வந்து ஒரு சொரக்காய் ஜூஸ், வெள்ளை பூசணிக்காய், பெரிய செலவில் இந்த ஒரு கிட்னியை வச்சு நீங்க நல்லபடியா இருக்கிறதுக்கு அது உங்களுக்கு மிகவும் உபயோகமா இருக்கும். என்றாலும் இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பொருள், அதை வந்து சட்டு சட்டுன்னு எவன் வந்து நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணாலும் கொடுக்காதீங்க. நம்ம உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. அதுவும் போயிடுச்சுன்னா எவனும் மதிக்க மாட்டான். இவ்வளவு அக்கிரமங்களையும் செஞ்சுட்டு விளம்பரங்கள் மூலமாவே எல்லாத்தையும் மூடி மறைக்க முடியும் என்று நினைக்கக்கூடிய இவர்களுடைய ஆட்சிக்கு இறைவன் ஒரு முடிவு கட்டுவாருங்கிறத நான் நம்புறேன். வேற என்னத்தை சொல்றது? நன்றி, வணக்கம்.